பெரும்பாலும் இந்த பேக் பெயின் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்க. டிஸ்க் பல்ஜ் இருக்குது, எனக்கு வந்து ஸ்டினோசிஸ் இருக்குது, செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கீழ் முதுகு வலி ஏற்படுறதுக்கான காரணங்கள் நம்ம எது எதனால நமக்கு வந்து இந்த பேக் பெயின் அப்படின்ற ஒரு விஷயம் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சிலர் நிறைய பேருக்கு லாஸ்ட் வீக் கூட ஒரு சார் வந்தார், மேம் எனக்கு சர்ஜரி பண்ண சொல்லிட்டாங்க, என்னை வந்து குனியவே கூடாது சொல்லிட்டாங்க, படுத்தே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ சர்ஜரி தாங்க ஒரே தீர்வு, இல்லைன்னா நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வீல் சேரில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார். என்ன ரீசன்? ரெகுலராக சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். ஸோ எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும்? ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இது நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ டிஸ்க் பல்ஜியாக இருந்தாலும் நிறைய பேருக்கு டெயில் போன் பெயின் இருக்கும். ஸோ வால் எலும்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வலி இருக்கும். அது சரியாகிறதுக்கும் இந்த உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. பெரும்பாலும் இந்த பேக் பெயின் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்க. டிஸ்க் பல்ஜ் இருக்குது, எனக்கு வந்து ஸ்டினோசிஸ் இருக்குது, செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் நம்ம சொல்கிறோம். இந்த கீழ் முதுகு வலி ஏற்படுறதுக்கான காரணங்கள் நம்ம எது எதனால நமக்கு வந்து இந்த பேக் பெயின் அப்படின்ற ஒரு விஷயம் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சிலர் நிறைய பேருக்கு லாஸ்ட் வீக் கூட ஒரு சார் வந்தார், மேம் எனக்கு சர்ஜரி பண்ண சொல்லிட்டாங்க, என்னை வந்து குனியவே கூடாது சொல்லிட்டாங்க, படுத்தே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ சர்ஜரி தாங்க ஒரே தீர்வு, இல்லைன்னா நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வீல் சேரில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ லம்பார் ரீஜியனில் இருக்கக்கூடிய டிஸ்க் ஹெர்னியேஷன், அதாவது வெளியில் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் வெளியில் வந்து நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது. அவர் சொன்ன டிப்பிக்கலான சிம்டம்ஸ் என்ன தெரியுங்களா? சயாட்டிக்கா. ஸோ சயாட்டிக்கா பெயினும் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ நீங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற நபராக இருந்தீர்கள் என்றால், இல்லை ரொம்ப நேரம் உட்கார்ந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறேன், இல்லை அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறேங்க, எனக்கு ஜாபே இப்படி தான், அந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கீங்க, இல்லை ஆட்டோ இம்யூன் கண்டிஷனில் நமக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டு, இல்லை ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்து எனக்கு ஹெமரேஜ் வந்திருக்கு, நர்வ் டேமேஜ் இருக்குது அப்படின்னாலும் நமக்கு பேக் பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகளோ, அதனால் நரம்புகள் அதிகமான பாதிப்பு ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தொடர்ந்து நம்ம என்னங்க பண்ணலாம், எந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம், சர்ஜரி இல்லாமல் இந்த டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ஹெர்னியேஷனை எப்படிங்க நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ரெகுலராக சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். ஸோ எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்கா, கவலையை விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது கொஞ்சம் ஓய்வு இருக்கணுங்க. ஸோ ரெஸ்ட்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
இரவு நேர உறக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடுப்பு பகுதியில் அதிகமான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், ரிலாக்ஸாக இருக்கணும். ஸோ இடுப்பு பகுதியில் ரிலாக்ஸாக இருந்து சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இடுப்பு எலும்புகளுக்கு வலிமை தரக்கூடிய அந்த ஹெரனியேஷனை நமக்கு ஹீல் பண்ணக்கூடிய உணவுகளை எடுக்கணும். ஸோ அந்த உணவுகள் அப்படின்னு சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் நிறைய உணவு முறைகள் இருக்குது, மருந்து முறைகளும் இருக்குது. ஸோ இது என்னங்க எப்படிங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, சில வகையான அரிசி வகைகள் நமக்கு நல்லாவே கை கொடுக்கும். ஸோ எந்த மாதிரியான அரிசி வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மணிச்சம்பா அரிசி நீங்கள் எடுத்துக்கலாம், மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, இந்த மாதிரியான நல்ல சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசி வகைகள் எடுக்கலாம். இதில் முக்கியமாக நாயுருவி அப்படின்ற ஒரு மூலிகையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நாயுருவி அப்படின்னு சொல்றது பற்கள் தொடர்பான வலிகள் இருந்தாலோ, மூலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கோ பெருமருந்து செய்வதற்கும் நமக்கு இந்த நாயுருவி பயன்படுது. இது ஒரு காயகற்ப மூலிகை, வசிய மூலிகைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாயுருவியில விதைகள் இருக்குங்க. மேலே வந்து விதைகள் இருக்கும், விதைகளுக்கு உள்ள அரிசின்னு சொல்லுவாங்க. நாயுருவி அரிசி அப்படின்னு சொல்றதுங்க. இதை கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து லேசாக வறுத்து நம்ம வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நம்ம தேய்க்கணும். ஸோ அப்படி தேய்க்கும் போது மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாமே போயிட்டு உள்ளே உங்களுக்கு அந்த விதைகள் நாயுருவி அரிசி நமக்கு கிடைக்கும். இதை சேகரித்து எடுத்துக்கோங்க. ஸோ நாயுருவி அரிசி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியமானது. டெய்லி ஒரு 2 ஸ்பூன், ஒரு 10லேருந்து 15 கிராம் நாயுருவி அரிசி பொடியாக நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல்ல நரம்புகள், எலும்புகள் இது எல்லாமே உங்களுக்கு வலிமையாகுது. இந்த நாயுருவி அரிசி நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நாயுருவி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பவுடரை நம்ம நல்லா வறுத்து நாயுருவி அரிசி அந்த விதைகளில் எடுத்துட்டு லேசாக வறுத்து பவுடர் பண்ணிக்கணும். இதனோட கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு அரை கிலோ பவுடர் வச்சுருக்கீங்கன்னா நம்ம 50-50 கிராம் மிளகு சீரகம் இதனோட சேர்த்துக்கணும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு 15 கிராம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கலந்து இதை பாயில் பண்ணணும். கொஞ்சமாக இதனோட பால் சேர்த்துக்கோங்க. இதை வந்து கஞ்சி மாதிரி டெய்லி ஒரு வேளை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது இடுப்பு எலும்புகளுக்கு இது அதிக வலிமை தரும். ஸோ குழந்தைகளுக்குமே இது வந்து கெட்டியாக களி மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ எப்படி நம்ம வந்து கேழ்வரகு கஞ்சி மால்ட் எல்லாம் கொடுக்குறோமோ அதே மாதிரி நாயுருவியை நம்ம பயன்படுத்தும் போதும் உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது எல்லாமே வலிமையாகுதுங்க. ஸோ தொடர்ந்து ரெகுலராக இந்த நாயுருவி அரிசி கஞ்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இல்லைங்க எனக்கு நாயுருவி கிடைக்கல, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மூங்கில் அரிசி வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். மூங்கில் அரிசிலையும் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மொத்தமாக இருக்குது. ஸோ மூங்கில் அரிசியை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், தசைகள் வலிமையாகும், இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வலிமையாகும். டிஸ்க் பல்ஜின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். மூங்கில் அரிசியும் இதே மாதிரி லேசாக வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து எடுத்து நம்ம தண்ணீரில் கலந்து கொஞ்சம் பால் சேர்த்து நீங்கள் பயன்படுத்தணும். பால் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடல் ஆற்றல் அதிகரிக்கும். ஸோ டிஸ்க் பல்ஜோ இல்லை இன்ஃப்ளமேஷனோ உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதில் ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் என்னென்னா நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் முக்கியமாக நாதவிந்து கற்பம் கொடுக்குறோம், அமிர்த சஞ்சீவி சூரணம் கொடுக்குறோம். ஸோ இது ரெண்டுமே முக்கியமான மருந்துங்க. உங்களுடைய முதுகு தண்டுவட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு இந்த ரெண்டு மெடிசன்ஸும் நம்ம கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது கட்டாயம் ரெஸ்ட்டில் இருக்கணும், கால்சியம் நிறைந்த உணவுகள் நிறைய சாப்பிடணும். ரெஸ்ட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உணவு சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா வெயிட் கெயின் ஆகிடும், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் வெயிட் கெயின் ஆகவும் கூடாது, ஹெல்த்தியாகவும் நம்ம சாப்பிடணுன்னா ஃபைபர் கண்டென்ட் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஃபுட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கணுங்க. ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இது நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ டிஸ்க் பல்ஜியாக இருந்தாலும் நிறைய பேருக்கு டெயில் போன் பெயின் இருக்கும். ஸோ வால் எலும்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வலி இருக்கும். அது சரியாகிறதுக்கும் இந்த உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா இந்த அமிர்த சஞ்சீவி சூரணம் சொல்கிறது பல வருஷமாக வலிகள் வாதம் குறையிறதுக்கு நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். நிச்சயம் அதுவும் எடுக்கும் பொழுதும் உங்களுக்கு முதுகு தண்டுவடம் தொடர்பான பிரச்சனைகள் மிக எளிதில் உங்களுக்கு குணமாகும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.